அண்ணா தீவுக்கு ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதியை நிறைவேற்றுகிறோம் ஏன்னா திரு ஸ்டாலின் வந்து எந்த இடத்துல பேசினாலும் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் ஒரு திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்ற ஒரு தவறான செய்தி குறிப்பிட்டு வருகிறார் அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் அலங்காநல்லூர் நல்லூர் சர்க்கரை ஆலை சீரமைக்கும் பணியாளர் ஊதியத்திற்கு இருபத்தி மூணு கோடி அடிவகம் கொடுத்துடும் சோழவந்தான் பேருந்து நிலையம் சீரமைக்கப்பட்டது வாடிப்பட்டி பேருந்து நிலையம் சீரமைக்கப்பட்டது சோழவந்தான் பாலமேடு திலசரை சந்தைக்கு சோழவந்தான் ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டது வாடிப்பட்டியில் தீயணைப்பு நிலையம் கட்டப்பட்டது ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் வாழ வாடிப்பட்டியில் அமைக்கப்பட்டது சோழவந்தான் குமாரம் சாலை மற்றும் தடுச்சியம் சீவலப்பேரிக்கு சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டது அலங்காநல்லூர் சந்திர பெல்லாலப்பட்டி சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டது இன்றைக்கு அதேபோல் அலங்காரநூல் ஜல்லிக்கட்டு பரம்பரிமிக்க முறை முறையில் பாரம்பரிய மிக்க முறையில் மீண்டும் நடைபெற நடவடிக்கை எடுக்கப்படும்